My V three ads தோழமைகளுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கூட பார்த்தீங்கன்னா கடைசியாக வீடியோ போட்டு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. அதுக்கு என்ன காரணம், இப்போ நான் வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்ற ஒரு சில தகவல்கள் மற்றும் my we three கம்பெனியோட அப்டேட்டும் நம்மளுடைய சக்தி ஆனந்தன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற சில விஷயங்களும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுசாக கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது அதில் கேள்வி இருந்ததுன்னா தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் my three ads அந்த விஷயத்தை பற்றி வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டெக்னிக்கல் இஷ்யூ தாங்க காரணம். அதாவது என்னுடைய சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சில டெக்னிக்கல் இஷ்யூ காரணம். அதனால தான் my V three ads update பற்றி எந்த ஒரு தகவலையும் நான் இப்போ ஒன் மந்த்தாக ஒன் அண்ட் ஆஃப் மந்த்தாக எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. இப்போ வந்து ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஸோ அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். முழுமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. பட் ஆட்ஸ் எதுவும் ஸ்டாப் பண்ணலை. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே மார்ச் மாதம் முடிஞ்சு ஏப்ரல் மாதத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதமாவது ஆட்ஸாவது பார்த்துட்டு இருந்தோம், அதில் ஒரு இன்கமாவது நம்ம அந்த வாலெட் மூலயமா எடுத்துகிட்டு இருந்தோம். பட் இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்ஸ் பார்க்குறதுக்கும் வழி இல்லை, பேமெண்ட் போடுறதுக்கும் வழி இல்லைங்க. ஸோ அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேமெண்ட்டும் நம்ம கம்பெனி சைடுலேருந்து யாருக்குமே வர கிடையாது. அதுவும் இடையில பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம், அதாவது தேர்தல் முடிஞ்ச ஒரு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் எஸ்எம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, ஓஎம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேமெண்ட் வந்துச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பேமெண்ட் எல்லாருக்கும் வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். பட் அது கடைசியில் பார்த்தீங்கன்னா கால்வாரி விட்டுருச்சு. அது சிஎம் மெம்பர்ஸ் மட்டும் வரல, மற்ற எல்லாருக்கும் வந்தது அப்படின்றது தாங்க நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்காக அமௌண்ட் போட்டு விட்டுட்டு கடைசியில் சிஎம்க்கும் வந்துடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த நமக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட அப்டேட், இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சுங்க. ஆல்மோஸ்ட் தொண்ணூறு சதவீதம் கேஸு முடிஞ்சிருச்சு. அது போடப்பட்ட வழக்கும் இறுதி தீர்ப்பு வரப்போகுதுங்க. அது வந்த உடனே மீதி இருக்கிற அந்த டென் பர்சன்டேஜ் முடிஞ்ச உடனே நம்மளுடைய கம்பெனியை ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே பேக்ரவுண்டில் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நீங்கள் நம்மளாலும் சரி நம்மளனாலும் சரி நம்ம கம்பெனி செயல்பட என்னென்ன பண்ணணுமோ அது வந்து பேக்ரவுண்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன ஒன்று, நம்மளுக்கு அப்டேட் மட்டும் எந்த ஒரு அப்டேட்டும் வர கிடையாது. அப்டேட் வந்துச்சுன்னா அதுக்கும் ஏதாவது புதுசாக ப்ராப்ளம் வரும், பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்காம இருக்காங்க. பட் my three ads மேலே உண்மையாக இருக்கிறவங்க, அதை பற்றி தெரிஞ்சவங்க, அதனுடைய நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க, my V three ads company கண்டிப்பாக செயல்படும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லைங்க. எதுக்கு எதுக்காக இவ்வளோ ஆணித்தரமாக நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது Myv three ads மூடணும்னு நினச்சிருந்தா கேஸ் போடும் போதே மூடிட்டு போயிருப்பாங்க. எம்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி, அதாவது நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று, ஆடியோ ஒன்று போட்டிருந்தாருங்க. ஸோ ஆடியோ மெசேஜ் போட்டிருந்தார். அந்த ஆடியோ மெசேஜ் அவர் போடணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சில விஷயங்களை நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய விஷயங்களை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் Myv three ads வரும் அப்படின்றதுல எந்த ஒரு அச்சமும் கிடையாது. இந்த விஷயம் நான் தெரிஞ்சதுனால தான் கொஞ்சம் தைரியமாக இருக்கேங்க. ஸோ நீங்களும் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா Myv three ads பற்றி சித்திரைக்கு ஓப்பன் ஆகிடும், ஆப் ஓப்பன் ஆகிடும், இல்லை கம்பெனி ஓப்பன் ஆகிடும், பொங்கலுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பண்டிகை, ஒவ்வொரு பண்டிகையும் வரும்போது அந்த பண்டிகை காலங்களில் வந்துடும் அப்படின்னு சொல்லி நிறைய வதந்திகள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் அந்த மாதிரி இப்போ எதுவும் ஃபேக் கமிட்மெண்ட்ஸ் கொடுக்க விரும்பலை. கண்டிப்பாக அந்த மீதமுள்ள பத்து பர்சன்டேஜ் கேஸ் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக Myv three company செயல்படுங்க. நான் நம்புகிற மாதிரி நீங்களும் நம்புங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கான நாள் விடியும் அப்படின்றதுல எந்த ஒரு அச்சமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பு தாங்க. ஃபஸ்ட்டு கம்பெனி செயல்படுமோ இல்லையோ, கம்பெனி செயல்படுறதுக்கு முன்னாடி இந்த ஆப்பை வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குங்க. ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முதல் வீடியோ நம்மளோட எம்டியின் வீடியோவாக இருக்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா பல மாதங்களாக எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. எம்டி டைரெக்டாக வந்து அப்டேட்டும் கொடுக்கல. ஜஸ்ட் வந்தார், நன்றி சொல்லிட்டு போனார். நியூ இயர்க்கு வந்தார், வாழ்த்து சொல்லிட்டு போனார், அவ்வளோதாங்க. ஸோ அதனால் ஆப் வந்த உடனே எம்டி அதில் வீடியோ போடுவார். அந்த நாட்களும் வெகு தூரத்தில் இல்லைங்க, நம்மளுக்கு கொஞ்சம் கை கட்டுற தூரத்தில் தான் இருக்குது. இவ்வளோ நாட்கள் பொறுமையாக இருந்த உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஸோ இனிமேலும் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதுக்கான பலன் வந்து Myv three adsல இருக்கிற அனைத்து உறுப்பினர்களுமே பெறலாம். இனிமேல் Myv three ads பற்றி அப்டேட் ஏதாவது கிடைச்சதுன்னா நம்மளுடைய சேனலை உடனுக்குடன் மறுபடியும் வழக்கம் போல் நான் பதிவிடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.